ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், ஒரு டிஃபன் தான் சரியா. பச்சரிசி மாவு வச்சு ரெண்டு வெரைட்டிஸ் ரெடி பண்ண போறோம்.
ம்.
ஒன்று பால் கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம், பொடிசா இருக்கும். அதை வந்து எவ்வளவு சிம்பிளா ரெடி பண்ணலாம்.
ம் சரி.
ஆனா கொழுக்கட்டை சைஸ்ல உருண்டு இருக்குமான்னு கேட்டா தெரியாது. ஆனா மணி கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணலாம் சிம்பிளா. ஒண்ணு வந்து பால் புட்டு. பால் புட்டு வந்து பால் பவுடர்ல ரெடி பண்ணது. அதுக்கு ஏதாவது வெஜிடபிளோ ஏதாவது ஃப்ரூட்ஸ் எதுனாலும் சேர்த்து அதை ரெடி பண்ணலாம். நீ நமக்கு காய்கறிக்காக வந்து நான் கேரட்டை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன் சரியா. முதல்ல கொழுக்கட்டை ரெடி பண்ணிடுவோமா. கொழுக்கட்டைக்கு வந்து தேங்காய் பால் வேணும். இல்லைன்னா நம்மள்ட்ட தேங்காய் பால் இல்லைன்னா ஆர்டினரி பசும்பால் இருக்குங்களா, கவர் பால், எதுனாலும் சேர்த்துடலாம்.
ம். ம். ம்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் எடுத்துறேன்னா
ம்.
ரொம்ப எல்லாம் தேங்காய் பால் எடுக்காங்க, இந்த தேங்காய் வேண்டாம். ரொம்ப தேங்காய் பால் போட்டு செய்தாலும் திகட்டும். நமக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படுமோ கொழுக்கட்டை அவிக்க அதுக்கு தகுந்து இப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து தேங்காய் பாலாவே நம்ம எடுத்த மாதிரி இருக்கும். ஒண்ணு போல மிக்ஸ் ஆயிரும்.
ம்.
ஒரு தடவை இந்த மாதிரி பால் எடுத்த தேங்காவை வேஸ்ட் பண்ணாண்டாம்.
ம்.
பொரியலோ இல்ல அவியல் வைப்போம்ல, அந்த மாதிரி சாதனத்தை எடுத்துக்கிடலாம்.
ஆமா.
ஆனா புளிக்கறி இந்த வெறும் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு இது செட் ஆகாது. தண்ணி காணுமான்னு பார்த்துட்டு நம்ம மணி கொழுக்கட்டை தானே போட போறோம், அது சீக்கிரம் வெந்துரும் சரியா.
ம். ம்.
மத்த கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு தான் நமக்கு தண்ணி நிறைய தேவைப்படும். ஆன் பண்ணவே இல்லை நான்.
ம்.
முதல்ல இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஆன் பண்ணணும்.
சரி.
நாட்டு சர்க்கரை இல்ல கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கிடலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிடலாம். நீ ஆன் பண்ணு. ஹீட் இது ஹீட் ஆகக்கூடிய நேரத்துல நம்ம வந்து பால் கொழுக்கட்டைக்கு பச்சரிசி மாவு, உப்பு, வேற எதுவுமே இதுல ஆட் பண்ணல. இடியாப்ப மாவு இருக்குல்ல, அதுல வந்து நம்ம கொதிக்க வெந்நி ஊற்றி விரவி வச்சிருக்கோம். நம்ம இடியாப்பம் அவிக்க மாதிரி தான். அதுக்கு வந்து நான் இந்த பால் கொழுக்கட்டைக்கு இன்னைக்கு நான் போட்டிருக்க சில்லு வந்து இந்த மாதிரி
அஞ்சு வாரம்.
அஞ்சு இது. இதுல ஒத்த ஹோல் உண்டு, நிறைய மாடல்ஸ் இருக்கும். நமக்கு என்ன விருப்பப்படுகோ இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால வந்து நமக்கு எப்படி இதாகுமோ அந்த மாதிரி செய்யலாம். ஆனா ஒண்ணு இதெல்லாம் வந்து பேபி ஃபுட்டு போல பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். கொழுக்கட்டையா சவச்சு திங்க கஷ்டமா இருக்கும். இப்படி செய்துட்டோம்னா ஈஸியா வேலை முடியும். ஈஸியா இருந்து உருட்டுறதுக்கு இதுல வந்து ரெண்டு மெத்தட் இருக்கு. எப்படின்னா நீங்க வந்து ஒத்த கையிலே போட்டு இப்படி எடுக்கணும், நீங்க கஷ்டப்படணும் படுவீங்கன்னா என்ன இருக்குல்ல, நான் வந்து என்ன இருக்கா இப்படி லைட்டா இந்த மாதிரி உள்ளதெல்லாம் லைட்டா இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும். என்ன இருக்கா இப்படி இப்படி போட்டுருவேன் நான், இப்படிதான் போட்டுருவேன். இல்ல உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா உண்மையிலே இந்தா இப்படி போட்டுட்டு இந்த தட்டத்துல ஏதாவது எடுத்துக்கிட்டு நீங்க வந்து தேவைக்கு தகுந்து கத்திரிக்கோல் வேணானா சரியா, இப்படி தனி தனியா உதிரி உதிரியாவும் நீங்க போடலாம். அது வந்து ஒவ்வொரு ஆளுக்கு இதை பொறுத்து. ஓகே, இப்படி நம்ம எடுத்து அது போடும் போதே உருண்டுரும். என்ன இருக்கா இப்படி நம்ம என்ன இருக்கா இப்படி எடுத்து ஒண்ணு போல தட்டாம போட்டுடலாம். ஆனா பொடிசா தான் போடணும், பெருசா போடவே கூடாது. அதனால தான் நான் வந்து தேங்காய் பால் குறைவா எடுத்து கொதிக்க வச்சது. அடுத்தால நான் இதை வந்து நல்லா ஹீட் ஆயிரணும் சிம்ல தான் வச்சிருக்கேன். சரியா, கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு ஸ்பூனு இல்லைன்னா இந்த மாதிரி கத்தி மாதிரி இருக்கும்ல, அதை வச்சுதான் மிக்ஸ் பண்ணி விடணுமே தவிர மற்றபடி நம்ம வந்து ஸ்பூன் பெரிய ஆப்ப கரண்டி போடக்கூடாது.
ம்.
இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்பூன் போடலாம். இதுக்கு மெத்தட். இல்லைன்னா இப்படி பொடிசு பொடிசா உருட்டி போடுறதுக்கு நேரம் ஆகும். இது வந்து அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துல நமக்கு வேலையும் முடியும், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு தடவை போட்டுட்டு செகண்ட் ட்ரிப் போடும்போது சிம்மில் வச்சா போதும், ஒண்ணு போல வெந்து எடுத்துடலாம் நம்ம.
ம்.
இது நல்லா கொதி வந்துட்டலாம். இந்த டைம் நம்ம ஸ்பூன் போடுவோம். இந்த மாதிரி ஆப்பைகள் போட்டாதான் நமக்கு வந்து அது எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்.
இதுதான். ஏன்னா முதல்ல நம்ம வேக முன்னாடியே நம்ம போட்டு கலக்கணும்னா பாதி இந்த கரண்டியில ஒட்டும், ஆஹ் ரெண்டாவது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை. இந்த மாதிரி ஒரு கத்தி ஏதாவது வச்சு நம்ம இதை வந்து வச்சுட்டு மீடியம் டு ஹைல வைக்கணும். ஒரேடியா வைக்க கூடாது. மீடியம் டு ஹைல வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்ல தள தள தளதான் கொதிச்ச உடனே எடுத்துட வேண்டியதுதான். சூப்பரான ஒரு மணி கொழுக்கட்டை. நம்ம வேற ஒண்ணுமே ஊத்தல, தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரை மட்டும் தான் போட்டோம்.
இதுல ஏலக்காய் ஒண்ணுமே ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒண்ணு ரொம்ப திகட்டக்கூடிய ஐட்டங்கள் இல்லை. நாட்டு சர்க்கரை எல்லாரும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தானே சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து இந்த கொழுக்கட்டை எல்லாமே ஓவர் குக்கானா கல்லு போல ஆயிரும். அந்த ஜூஸ் வந்து அதுல இறங்காது.
ம்.
ஜூஸ் இறங்கணும். இன்னுமே இறங்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ரெடி பண்ணோம்னா டக்குன்னு அந்த பாத்திரத்துல இருந்து நம்ம மாத்திரணும். நான் இந்த மாவு அருவுன பாத்திரத்துல ரெடி மாத்திடுவேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
இனிமேல் இது கூட வந்து நீங்க தேங்காய் போட்டு சாப்பிட்டாலும் சரி, மேல சாப்பிடும்போது சுட சுட தேங்காய் போட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். இல்ல இப்படியே நம்ம எடுத்து குடிச்சா நல்லது. இது என்ன சொல்லணும்னா பெஸ்டா பே சின்ன பிள்ளைங்களுக்கு, வயசானவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளான ஒரு டைஜஸ்டிவான வயிறு ஃபுல்ஃபில்லான ஒரு ஐட்டம் ஆகும். இன்ஸ்டன்டா இப்படி தொடக்கூட முடியும் முன்னாடி நம்ம இந்த மணி புட்டை ரெடி பண்ணிடலாம். ஓகே, மணி கொழுக்கட்டை.
ம்.
ஓகே, இதை செய்து பார்த்துட்டு உங்க கமெண்ட் சொல்லுங்க, பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பண்ணாத நம்மளுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோ. பாய்.